இது வந்து ஆக்ட் ஐடியான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்ட் பிளான், மாஸ்டர் பிளான், எந்த பிளான் நான் தான் இப்படியே செய்யணும்னு சொல்லி.
ம்
அது மட்டும் இல்லை, இது வந்து இப்படியே தண்ணி கொண்டு வந்தோம்னு சொன்னால் நல்லா நீட்டாக இருக்கும், கொஞ்சம் அமைப்பாக இருக்கும், இல்லை நல்ல வடிவாக இருக்கும்.
ம் வடிவா.
மற்ற வந்து மாடல் செய்கிறத பற்றி நேற்று சொல்லி போட்டோம். எனக்கு கூடும் என்னண்டு இப்போ இந்த வீடு வந்து என்னடா பசுமன் விழுந்து விழுந்து செய்கிறான், சர்மியமோ வந்து சாப்பாடை வந்து கொடுத்து கொண்டு இருக்குது, டீயை கொண்டது சர்மியமோ.
சில வேளையில் சுமன் வீடு தானோ இதை யோசிக்க தோணும். ஆனால்
அந்த எங்களோட குடும்பத்தை நேசிக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இதை வந்து எங்களை என்று நினைக்காமல் உங்களை தான் இங்கே படுத்துகிற ஏரியாவுக்கு போனால் எங்களுக்கு ஒரு வீடு இருக்குது என்று சொல்லி நம்பிக்கொண்டு நீங்கள் வெறுமே வரலாம். அதில் எந்த விதமான ஒரு தடையுமே இல்லை. அதை போயிட்டு இப்போ வந்து சாப்பாடு வந்து சாமி தந்திருக்குது. ஏதாச்சும் வந்து இறால், கோவை, கேரட், கத்தரிக்காய். இந்த வெக்கைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக பெரிய அளவு பசியே இல்லை, சரியான வெயில் கூட. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய பார்த்த மாதிரி எங்களோட அந்த வீட்டை தான் நிற்கிறோம். அந்த வீட்டை இருந்து வந்து வேலை நிறைய முடிய இருக்குது, இன்னும் முடியலை. அதுதான் வந்து இன்றைக்கி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வீடியோவும் கண்ணுக்கு பார்க்குறதுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னா அந்த வீடு வந்து செய்ய போகிற வேலை வந்து அப்படி தான் இருக்கும். அதுதான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பேஸ்ட் குழச்சி கொண்டிருக்கிறேன். இந்தியாவில் வந்து இதுவரை நான் வந்து இப்போ வெட்டி துப்புரவாக்குவோம். லைட் இருந்ததா?
நீங்கள் கஷ்டம் இல்லாத வேலை தான் செய்கிறீர்கள் போலக்கு.
ம்
நீங்கள் செய்கிற வேலை கஷ்டம் இல்லாத வேலை போலக்கு.
ம் வந்து பழகுறோம்.
பழக்கத்துக்கு என்ன
ம் இது கஷ்டம் இல்லை, வேலையும் இல்லை. இது இப்போ நம்ம வெட்டியே கருத்துல மாவுல பட்டுச்சுட்டா கட்டம் சரி. செஞ்சு கொடுத்தாலும் துப்புரவா செஞ்சு கொடுக்கணும். இது வந்து ஆக்ட் ஐடியான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்ட் பிளான், மாஸ்டர் பிளான், எந்த பிளான் நான் தான் இப்படியே செய்யணும்னு சொல்லி.
ம்
அது மட்டும் இல்லை, இது வந்து இப்படியே தண்ணி கொண்டு வந்தோம்னு சொன்னால் நல்லா நீட்டாக இருக்கும், கொஞ்சம் அமைப்பாக இருக்கும், இல்லை நல்ல வடிவாக இருக்கும்.
ம் வடிவா.
மற்ற வந்து மாடல் செய்கிறத பற்றி நேற்று சொல்லி போட்டோம். ஏ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்க, நாங்கள் வச்ச இந்த சைட் கேட்டின் வந்து அப்படியே சைட் போர்டரோ சைட் பார்டர் வந்து அப்படியே வச்சுட்டோம்.
போடா.
அது அவ்வளோ துப்புரவாக செய்கிறோம். சரி, ஸ்க்ரூ ட்ரைவராக பிடிக்க தெரியுமெண்டு இல்லை, கரண்டியும் பிடிக்க தெரியும்.
பாருங்க, இப்போ நாங்கள் வந்து மாவுளெல்லாம் வந்து வெட்டி வெட்டி கணக்காக வச்சுருக்கிறோம். இதாச்சும் வந்து இந்த கட்டுறால தான் இந்த மாவுளை வந்து வெட்டினாங்களே என்ன. அப்படியே இஞ்சாலும் வந்து பார்த்தால் கோவு சாப்பிட்டுட்டு
எலும்பு இல்லாமல் நிற்கிறோம்.
ஒழும்பு இல்லாமல் நிற்கிறோம். என்றால் வெயிலில் வெயில் தானே. இஞ்சால வந்து பேஸ்ட் குழைக்க போகிறோம். குழைச்சிட்டு தான் மறுபடியும் மாவுள் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன இப்போ ஹில்ட்டியை கொண்டு வந்தாச்சு.
ம்
மறுபடியும் வந்து மறுபடியும் வந்து பேஸ்ட் பேஸ்ட் குழைக்கிறோம்.
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று என் வேலை திட்டங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் நேரத்தில் தான் வந்து நாங்கள் நானும் போவோம். ஒரு சில வெளியில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, கொஞ்சம் சாமான் வாங்குற வேலை அங்கே போயிருந்தோம். போயிட்டு இப்போ வந்து சாப்பாடு வந்து சாமி தந்திருக்குது. அதாச்சும் வந்து இறால், கோவை, கேரட், கத்தரிக்காய். இந்த வெக்கைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக பெரிய அளவு பசியே இல்லை. சரியான வெயில் கூட இன்றைக்கு ஓரளவு வெயில் குறைவாக இருக்குது. அதோடு சேர்த்து சம்பா அரிசி, இந்த அரிசி நான் பெருசாக சாப்பிட்றதும் இல்லை. கொண்டு வந்து தந்துட்டு போயிட்டு மக்கள். ஓகே, சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்றதை கண்டிப்பாக நினைக்கிறேன். ஒருத்தன் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சேர்த்து சாப்பிட்டு கொள்கிறேன். ஓகே, நான் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து மாவுள் பார்த்துருப்பீங்க. இதில் தான் இப்போ வட்டி வச்சிருக்கிறேன். லேட்டாக தான் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். இனி தான் அடிக்க போகிறோம் இன்றைக்கு. அதை சாப்பிட முடிய அதோட தொடருவோம். ஓகே, நான் சொன்ன டிசைன் வந்து மாவுளுன்ற வந்து இப்போ நாலஞ்சு அளவில், இது நாலஞ்சு இல்லை நாலஞ்சு அளவில் வந்து வெட்டி வச்சிருக்கிறோம் ஒரு ஒரு துண்டு.
ம்
இதுலேருந்து அப்படியே ஃபுல் வெட்டி அப்படியே லைனுக்கு அப்படி ஓடி கொண்டு வந்து தான் அதுக்கு அடுத்ததாக வெள்ளை மாவு வரும். என்ன இப்போ இதில் வந்து ஃபுல்லாக செய்கிறத பார்க்க போகிறோம்.
ம்
அவசர அவசரமாக வேலை செஞ்சு முடிக்கணும். ஒரு சிலர் நினைப்பாங்க, என்னடா இவ்வளோ நாளுமா வச்சு வேலை வேலை என்றாலே ஒரு சில இடங்களில் போட்டி இருக்கும், பொறாமையில் போட்டிகள் இருக்கும். இதை விட நாங்கள் நல்லா வைப்போம்ன்றது மாதிரிலாம் என்ன சில பேருக்கு தோணும்.
ம்
ஆனால் எங்களுக்கு வந்து டைம் இல்லாத சூழ்நிலையில் இப்போ எனக்கு கூட உண்மையிலே நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. வேலை திட்டங்கள் வந்து இப்போ எனக்கு வந்து நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. இருக்கிற சூழலில் ஒன்றுமே செய்ய முடியாது. இதை வந்து முடிக்க வேணும். அங்காலையும் வந்து வேறு வேறு வீட்டு திட்டங்கள் இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்போ இதை செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு இதில் தான் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். அதை வந்து இப்போ சர்மி வந்து நிற்கிறா, இதெல்லாம் ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம்ன்றதை சர்மி வந்து சொல்லுவாங்க. அவங்க என்னத்துக்காக இந்த வீடை நாங்கள் வந்து பொருட்படுத்தி என்ன மாதிரி இந்த வீடை வந்து யாருக்காக செய்கிறோம்ன்றது எல்லாவற்றையுமே சர்மி வந்து இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க. பாருங்க, இப்போ வந்து இங்கே மாவுள் வந்து கருப்பு மாவுள் வந்து நாங்கள் வச்சு கொண்டிருக்கிறோம்.
கருப்பு மாவுளுக்கு வந்து மாவுள் சுட்டியெல்லாம் அடிக்கக்கூடாது, புடியெல்லாம் அடிக்கணும். ஆ சின்ன துண்டு மாவுள் இல்லை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சர்மி வந்து சாப்பாடு தந்துட்டு மோனிகா ஹம்சியாக்களை ஏற்றி கொண்டு போயிருந்தா. இப்போ மறுபடியும் வந்து நிற்கிறா. எங்களுக்கு வந்து சாயா என்ன பிளேண்டி எல்லாம் கொண்டு வந்து தந்துட்டு அவ நிற்கிறா.
சாய் பிளேண்டி.
அப்போ நீங்கள் நினைக்க கூடும் என்னண்டு, இப்போ இந்த வீடு வந்து என்னடா பசுமன் விழுந்து விழுந்து செய்கிறான், சர்மியுமோ வந்து சாப்பாடை வந்து கொடுத்து கொண்டிருக்குது, டீயை கொண்டது சர்மியுமோ
சில வழியில சுமன் வீடு தானோ இதை யோசிக்க தோணும். ஆனால்
அந்த இதுக்குள்ளெல்லாம் பெரிய யோசனைகள் வந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு புத்தி, இப்போ சில பேருக்கு இப்போ லீவ் போட்டும் யோசிச்சு கொண்டிருக்கும் சில ஆட்கள். அதாச்சும் ஒரு ஒரு சிலர் சொல்கிறேன், எங்களோட எங்களோட சரியாக நெருக்கமாக இருக்கிறவங்க உங்க என்ன நடக்குது என்ன நடக்குது கிடு கிடு கிடுன்னு இந்த யோசனையை தான் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் பாவம் நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். நாங்கள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எல்லாருமே நல்ல குழு குழுப்பாக இப்போ சருமி மாதிரி நல்ல சொக்காக இருக்கணுமென்றதான் நாங்களோட விருப்பம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், தேவையில்லாத பற்றி யோசிக்காதீங்க. அப்படி நீங்கள் யோசிப்பீங்கன்ற காரணத்துக்காக தான் இன்றைக்கு வந்து இந்த பதிலை இதில் வந்து சொல்ல போகிறோம். அதாவது வந்து இந்த வீடு வந்து நாங்கள் வந்து இப்போ பல காலமாக இந்த வீடு இப்படி இருக்கத்தக்கதாக தான் இந்த வீடை வந்து இப்போ எடுத்து நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதோட அவங்களோட ஊடாக கதைச்சு இந்த வீடுக்கு வந்து நிறைய ரூம் வந்து எல்லாமே இருக்குது. வசதியான ஒரு இடம். அதாச்சும் வந்து எங்களுக்கு டவுனுக்கு டவுன்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் அளவு தூரத்தில் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டை நான் வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கும் சரி, உள்நாட்டிலேருந்து வரவங்களுக்கும் சரி, எங்கே இருந்திருந்தாலும் தூரத்துலேருந்து வரவங்களுக்கு இந்த வீட்டை வந்து நாங்கள் ஒரு வாடகைக்கு கொடுக்கலாம். கொடுத்தால் அதுலேருந்து ஒரு பிரயோசனத்தை காணலாம். இந்த காலத்தில் உழைப்பு எல்லாமே வந்து ஒரு பஞ்சமான காலமாக மாறிக்கொண்டிருக்குது. பொருளாதாரத்தால் எல்லாம் விலை கூடிக்கொண்டு, உழைப்புகள் என்று சொன்னால் வெளியில் போய் வேலை செய்யலாத சூழ்நிலை, வெயில் வெக்கையால் மேசன் வேலைக்கு போகிறோம், ஆறு மணிக்கு போயிட்டு மத்தியானத்தோடு திரும்பி வரான். என்றால் வெயிலுக்கு தாங்கி பிடிக்கலான்னு சொல்லி கடல் சம்மந்தப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் மீன் இல்லை, எங்களுக்கு வந்து உழைப்பில்லை, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்துருக்கு. அப்போ கடலில் போய் வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு வந்து இன்ஜின் வேலை செய்யும். இப்போ கிட்டத்தட்ட எனக்கு கனகாலமாக எனக்கு இன்ஜின் வேலையே இல்லை, செய்கிற அளவுக்கு இல்லை. ஒன்று ரெண்டு பாதி என்று தான் செஞ்சோன்னு நிற்கிறேன். அப்போ இதில் வந்து நான் செய்கிறது என்ன முறை தானே வச்சு வேலைக்கு செய்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் கொடுக்க வேணும். மற்றது இதில் வந்து நான் பொறுப்பாக நின்று செய்கிறபடியால் அதே சம்பளம் சென்ற இது கொடுக்காமல் நான் நின்று செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது உடையவன் இல்லையாக இருந்தால் ஒரு முழம் கட்டை என்று சொல்லுவாங்க தானே, அப்படித்தான் நானும் வந்து இதில் நிற்கிறதுக்கு காரணம். இப்போ நான் வந்து ஒரு தேவைகளையும் நான் செய்து கொடுக்க போகணும். அப்போ நிறைய வேலை திட்டங்கள் எனக்கு வெளியில இருக்குது. என்ன வேறு வேறு ஆட்கள் வேலை திட்டங்கள் தந்துருக்குறாங்க, வேறு வேறு ஆட்கள் கால் பண்ணுறாங்க, இப்படி எதுக்கு வாங்குவோம் இங்கே வாங்குவோம்னு சொல்லி. ஆனால் வேறு நிகழ்ச்சியான இதில் போட வேணுமென்ட்டு எனக்கும் ஆசை. ஆனால் இதை வந்து அவசர அவசரமாக செய்து முடிக்கணும் என்று சொன்னால் என்னுடைய நண்பன் கோ அவனுக்கும் வந்து வேலை வந்து நிறைய கூட இருக்குது.
ஆனால் என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட் ஆகிட்டான் அந்த ஸ்தானத்தில் இதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி சமாளித்து கொண்டு இந்த வேலையில் வந்து முடிக்கணுமன்ற ஒரு காரணம். அப்போ இவ்வளோத்தையும் கதைச்சு கொண்டு இருக்கிறீங்களா, அப்போ இந்த வீட்டில் கதையை ஒழுங்காக சொல்லுங்கன்னு சொல்லி யோசிப்பீங்க. அப்போ அதுதான் இப்போ இதுன்ற ஃபுல் நோக்கமே வந்து இந்த வீட்டை நாங்கள் வந்து பேசி எடுத்து இந்த வீட்டை வந்து ஃபுல்லாக வெளிநாட்டில் இருந்து வரவங்களுக்கு இவங்களுக்கு அந்த உள்நாட்டோ
இப்போ எங்களுக்கு தந்தவங்க இங்கே இல்லை, ஊரில் அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க இந்த வீடு சும்மா தான் இருக்குது, சும்மா நீங்கள் இருக்கிற இருங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஏற்கனவே எங்களுக்கு இப்போ வீடு ஒன்று இருக்குது இருக்க. அப்போ நாங்கள் பார்த்தோம், யோசித்தோம் என்னென்னு சொன்னால், இந்த வீடை ஒரு வெளிநாட்டுக்காரோ இப்போ வெளியிலேருந்து வர்ற ஆட்கள் தங்கக்கூடிய மாதிரி எல்லா வசதியும் செய்தால் குறைஞ்ச காசில் இந்த வாடகைக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி என்ன நிறைய இப்போ ஒரு நாளைக்கு நிறைய வாடகையாக இருக்குது.
ம் இது இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சப்போர்ட் தான் பண்ணுறோம். அதாச்சும் வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் உங்களுக்கு பருத்துறை ஏரியாவில் ஏன்னா என்ன ஏரியாலாம் வந்து ஒரு சிலர் கதைக்காமலே இருந்திருக்கணும். ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறேன், வீடு எடுத்து தார் நண்டி போட்டு நான் எடுத்து கொடுக்காம இருந்திருக்கேன். ஏன்டா அங்கே போடுற இடத்துங்கள்ல ஆட்கள் புக்கிங் அப்படி என்று இருந்தபடியால் இது வந்து இதுக்கு ஃபுல்லாக மெயினாக பொறுப்பு நாங்கள் தான். நாங்கள் சொல்லிட்டு நாங்களே வந்து இதில் ஒவ்வொரு டைம் எடுத்து கொடுக்கலாம். மற்றது வந்து காசு எல்லாம் அதிக கூடிய கூடியதுன்னு இல்லை.
இந்த ஃபுல்லாக இப்போ வீடு அங்கே ஒரு ஆட்கள் ஃபேமிலியாக வந்து சேரணும்னா இந்த ஃபுல் வீடு அவங்களே இப்போ எத்தனை நிற்கிறதோ அவங்களோட கையிலேயே கொடுத்துருவோம்.
எங்கே
அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்ச செலவோடு தான். பிறகு அதிகமாக நாங்கள் வாடகையும் வாங்க போகிறது இல்லை.
ஓ மற்ற கூடிய கூடிய காசு இல்லை. அதாச்சும் காசுன்றது விதம் வந்து லோக்கல், எங்களுக்கு லோக்கல்ன்ற இதுதான் நாங்கள் காசை வாங்குவோம். மனுஷர்கள் தான் முக்கியம் என்ற ஒரு ஸ்தானத்தில் தான். ஏன்னு சொன்னால்
சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபா அப்படியெல்லாம் ரேட்டில் அவங்க ஒரு ஒரு பத்து நாள் நின்றாங்கன்னு சொன்னால் அங்கே பாருங்க மூணு லட்சம் அப்படின்னு வந்துடுமோ.
ஒரு நான் அது பயங்கர நியாயமான காசு அப்படி என்று இல்லை. மனிதாவினப்படி இந்த வீட்டை வந்து நாங்களும் கொடுக்க நிற்கிறோம். வாரவங்களும் சந்தோஷமாக வீட்டில் வந்து வந்து பார்க்கும் பொழுது அப்படி குறை இப்படி குறை என்று இருக்கக்கூடாதுன்ற ஒரு இதில் தான் ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு ஆட்கள் வந்தால் எதை நீட் பண்ணி எதை முக்கியமாக பார்ப்பாங்களோ அதுபோல் வந்து நாங்கள் வந்து
கூடுதலாக என்ன சொல்லுங்க, அப்போ இப்போ இப்படியே இருக்கத்தக்கன எங்களை இப்போ எங்களோட இப்போ கொஞ்சம் எங்களோட இருந்து ஸ்ரீலங்காவில் இருந்து போனவங்களுக்கு அது ஓகேயா இருக்கும். ஆனால் அவங்களோட பிள்ளைகளுக்கு அந்த வசதி சரி வராது. அப்போ அவங்க உடனே சொல்லுவாங்க, பிள்ளைகளுக்கு இது வசதிகள் இல்லை, குறைவாக கிடக்குது, வீடு சரி வராதுன்னு யோசிப்பாங்க. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்கும் வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே நாங்கள் பக்காவாக செய்து கொடுக்க போகிறது வாடகைக்கு.
ஓ கண்டிப்பாக. அப்போ அப்படி இருக்க நாங்கள் வந்து எல்லா வேலையிலையும் வந்து சரியான முறைக்கு செஞ்சு கொண்டிருக்கிறோம். செஞ்சால் அதுவும் வந்து எங்களுக்கு வேலையும் வந்து திருப்தியாக இருக்கணும். உண்மையிலே இப்போ நான் வந்து இப்போ இந்த வீடுன்னு இல்லை, இப்போ அன்றைக்கும் ஒரு அக்கா வந்து சுவிஸ்லேருந்து மாவுள் எடுக்க உங்களோட ஐடியாவில் சொல்லுங்க, நீங்களும் வந்து பல வீடுகளுக்கு போயிருப்பீங்க பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி அதுக்கு அவங்களுக்கு மாவுள் எடுக்க மற்ற இன்னும் ஒரு அங்கே டென்மார்க் அங்கிட்ட மாவுள் எடுத்து கொடுத்துனாங்க. அதுவும் வந்து நான் தான் எடுத்து கொடுத்தேன். போகுது அங்கே வந்து மாவுள் வச்சுருந்தது. அப்படி இருக்க அது ஒரு ஒரு ஆலோசனையின்படி நாங்கள் வந்து செய்கிறது வந்து ஒரு காண்டில் நிறைய பேரை வந்து பார்த்துருக்கேன் வேலை செய்ய நிறைய பேர் மாவுள் எடுத்து போட்டு ஐயோ வச்சா அப்புறம் இது என்னடா அப்பா கொத்தி கலட்டி போட்டு திரும்ப மாவுள் எப்போ ஒன்றும் கேட்டுருக்குறாங்க. எடுத்த மாவுள் சரியில்லாதபடியால் பதினடியால் பார்த்து பார்த்து பொத்தி பொத்தி எடுத்து கொண்டு வந்தேன். மாவுள் இதில் தான் வச்சு கொண்டு இருக்கிறோம். வைக்கிறது வந்து அழகாகவும் இருக்கும், அமைதியாகவும் இருக்கும். வா
மற்றது ஒரு ஆட்கள் இப்போ வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்க போகிறாங்கன்னா பார்வைக்கு உடனே வீடை வந்து பார்ப்பாங்க. வாடகைக்கு அது ஓகே ஒன்று பார்க்கல வீடு தான் மெயினாக பார்ப்பாங்க. எல்லா வசதியும் இருக்கும், எல்லா இதோட நீட்டாக இருக்கும். எங்களோட பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி என்று சொன்னால் இவ அங்கேருந்து வளர்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அங்கே அப்படித்தானே வளர்ந்துருப்பாங்க. அப்போ இங்கேயும் அதுன்ற வசதிகள் இருந்தால் தான் அவங்களுக்கும் கொஞ்சம் அந்த ஒரு இதாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதிரி. அப்போ நாங்கள் எல்லா வசதியும் நாங்கள் அவங்களுக்கு செய்து கொடுத்துட்டோம்னா ஒரு ஒரு பேர சஞ்சலம் இல்லாமல் இங்கே வந்து இருப்பாங்க.
ஒரு இருபது நாள் அளவில் இந்த வீடு வேலை முடிப்போம். இருபது நாளில் முடிப்போம். நீங்கள் எங்கே இருந்தாலும் வார நீங்கள் வந்துட்டு இந்த வீடுக்கு வரலாம்.
மற்றது உங்களுக்கு பாதுகாப்பு. இப்போ எங்கள் மூலம் நீங்கள் இந்த வீடு வாடகை எடுத்தால் உங்களுக்கு எந்த இப்போ எந்த பிரச்சனையோ வெளி பிரச்சனையோ இந்த வீட்டுக்குள்ள நீங்கள் என்ன இது இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் நாங்கள் அதுக்கு பொறுப்பு.
எது பிரச்சனையும் வராது. இது சுமன் குடும்பத்தோடு சம்மந்தப்பட்டது. நீங்கள் வரலாம். சுமன் எங்களோட எங்களோட குடும்பத்தை நேசிக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் இதை வந்து எங்கடை என்று நினைக்காமல் உங்களை தான் இங்கே படுத்துகிற ஏரியாவுக்கு போனால் எங்களுக்கு ஒரு வீடு இருக்குது என்று சொல்லி நம்பிக்கொண்டு நீங்கள் வெறுமே வரலாம். அதில் எந்த விதமான ஒரு தடையுமே இல்லை. அதாவது வந்து நான் சொல்கிறது வந்து எங்களுக்குன்ற ஒரு கட்டப்பட்டது வந்து எங்களுக்கு உங்களுக்காக கட்டப்பட்டது.
மற்றது இந்த வீடு மற்றதோ
அதாச்சும் இந்த வீடு உங்களுக்காகத்தான் இதில் வந்து எல்லாத்தையும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்குன்ற ஒரு வீடு இருக்குது, நேரடியாக நீங்கள் வந்துடுறாங்களாம் தொடர்பு கொண்டுட்டு
மற்றது இப்போ வீட்டில் எல்லா வசதியும் குக்கிங் செய்யக்கூடிய வசதியும் இருக்கும். அதுவும் எல்லாமே நாங்கள் செய்தோம். நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம் இங்கே வந்து.
எல்லா விஷயம் வந்து இங்கே ரெடி பண்ணி பக்காவாக இருக்கும். நீங்கள் வாரது இருக்கிறது தான் உங்களோட வேலை, சரிதானே? ஓகே, அதான் இது முக்கியமான ஒரு விஷயம். சில பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். இதில் வந்து வேற ஒரு குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஓகே, இதை வந்து திருப்தியான முறையில் நீங்கள் அறிஞ்சு கொண்டிருப்பீங்க. இனி வந்தீங்கன்னு சொன்னால் மாவுல நொறுக்கு நொறுக்கு நடக்க வேண்டியதா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதில் வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இதில் மினக்கடை கட்டாது வேலை மணி சிரமிக்கு வந்து இப்போ வந்தவன் இவை முடிக்க
இனிமேல் இப்போ இரவு சாப்பாடு செய்துட்டு மோனிகா காமிச்சு போடணும் நான்.
எழுத போகணும். ஓகே, சரிதானே? இதோட வந்து அடுத்த எங்கள்ட அந்த அடுத்த வேலை திட்டங்களை நாங்கள் பார்ப்போம். சரி, சந்தோஷம், போயிட்டு வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்க, நாங்கள் வச்ச இந்த சைட் கேட்டின் வந்து அப்படியே சைட் பார்டரோ சைட் பார்டர் வந்து அப்படியே வச்சுட்டோம்.
போட
இப்போ அடுத்த கட்டம் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து சைட்டுக்கு அளவு எடுத்து கொண்டிருக்கணும். அது வந்து எல்லாத்தையுமே கோவு தான் செய்கிறது. அளவெடுக்கிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி கோவு இதுன்ட்டு?
இந்த அடுத்தது வந்து இதுக்கு ஒவ்வொரு இடத்துண்டு ரெண்டு பக்கத்தாலையும் ஒவ்வொரு துண்டு போட போகிறோம்.
ம் ஆ
போட்டு மாவில் ரெண்டாக்கி போட போகிறோம். ரெண்டாக்கி போட்டு பிறகு அதுக்கு பிறகு தான் அடுத்த போட போகிறோம்.
ஆனால் இப்போ மாவுள் வந்து வெட்டுறது வந்து இப்போ கட்டர் எல்லாருமே வந்து இதுலலாம் வெட்டுறவங்க இல்லாட்டி
எல்லாரும் வெட்டுறது சில பேர்கிட்ட இல்லை. இதை இப்போ கொடுத்து இப்போ தான் இத்தனை நாளை பிறகு வேண்டி கொண்டு வந்து வச்சிருக்கு.
ம் உண்மைதான். கொடுக்குற மனசு இருக்கிறவங்கள்ட்ட இது நல்ல ஒரு விஷயம். ஆனால் அதை பாதுகாப்பாக தே வச்சிருக்க தெரியாது ஒரு சிலருக்கு.
இன்னொரு கட்டவரில் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து நேற்று வேண்ட போக அவள் வீட்டுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி விட்டுக்கிறாங்க பிள்ளை.
ம் அதுதான் அதுதான்
அவ நான் சரி இப்போ என்ன தெரியும் நிற்கிறான்னு தெரியும் தானே. அப்போ நான் விட்டுட்டு மோட்டர் பைக்கில் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு திரும்பி பார்த்துக்கணும். நான் மதிலுக்குள்ள எட்டி பார்க்குறேன் பெண்ணு. நான் வீட்டு வந்து
என்ன செய்கிறது? ம் அப்போ இப்போ ஓகே. இப்போ இப்போ இந்த மாவுல வந்து நாங்கள் வெட்ட போகிறோம். வெட்டி போட்டு சைடு கொண்டுக்கும் வச்சு வைக்கிறது என்ன? சரி, அப்போ வெட்டுறதை பார்ப்போம்.
ம் ம்
இதில் வெட்டாக்க நீட் கூட என்ன நறுக்கா வரும்.
ஓ நீட்டாக. ம் இந்த உடைவுகள் இல்லாமல் முடிவுகள் இல்லாமல் நீட்டாக வரும்.
ம் நறுக்கான கட்டிங்காக வரும். தின்றதும் பேலன்ஸாக தின்றணும்.
ம்
சரி, நார்மலாக வெட்டுது. இதில் வெட்டுறது என்ன அப்படியே சரியான இதாக இருக்குமே.
இதில் விட்டுற நீட்டாக இருக்கும். அந்த உடைவுகள் ஒன்று வராது.
ம் ம்
ம் அதில் நேராக ஒழுங்காக நீட்டாக இருக்கும். நல்லா வேலைக்கும் சுகமாக இருக்கும்.
இப்போ வட்டி எடுத்துட்டேன் பாருங்க. ஒரு முழு இப்படி முழுசாக இருந்த மாவுள் ரெண்டு துண்டா அப்படி என்ன நறுக்காக இருக்குண்டு அந்த பார்க்க என்ன நறுக்காக இருக்குண்டேன். சரி, நாங்கள் அப்போ எல்லாத்தையும் வெட்டி போட்டு வைக்க பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அடுத்த மாவுள் வெட்டுறதுக்கு வந்து அளவு எடுக்கிறோம். பேனையும் என்ன புது பேனை எழுதுது, மாவுள் பேனை. ரைட், மார்க் பண்ணியாச்சு.
ம்
அதுக்கு என்ன பேலன்ஸ் பண்ணி வைக்கணுமே.
இது கட்டுறதும் பிரச்சனையோட தான் வந்தேன்.
ஆ அப்படி ஒரு கீரை ஒரு அமத்து. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஜாயிண்டாக தெரியுது அப்படி வெட்டினது.
ஓகே, வட்டி போட்டு நாங்கள் பிஞ்சால் அதுக்கு வச்சிருக்கிறோம். அப்படி கண்டு வச்சு பார்க்குறோம். இப்படி தான் பேரும் பிளான். கிட்ட வர விட்டு பார்ப்போம். என்ன யோசிக்கிறேன்? ஆ நாள் நாங்கள் வந்து மாவு வெட்டினதை கொண்டு வந்ததை பார்த்துருப்பீங்க. மாவு வெட்டி கொண்டு கேட்க எங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் வந்துட்டு, அதாச்சும் வந்து மாவுல வந்து வெட்டி கொண்டு கேட்க மாவுல வந்து நீட்டாக வெட்டினது தலைப்பு கிட்ட வந்து ஸ்னோமெல்லாம் உடைய விழுந்துடுது. உடையதுன்னு சொன்னால் சில பேர் வந்து மாவுல ரைட் அதை பேஸ்டால் எடுத்துருவோம், கொழுப்பால் எடுத்துருவோம்ன்ட்டு வச்சிருவாங்க. ஆனால் இவங்க சொன்னால் இப்படியெல்லாம் தான் வேலை செய்யவே மாட்டேன், இப்படியெல்லாம் எனக்கு செய்கிறது வந்து சரி வராதுன்றது மாதிரி. அது மட்டும் மட்டும் இல்லை, இவ்வளோ காலமும் நீட்டாக வேலை செஞ்சோன்றதுனா திடீர் திடீரென்று தான் மாவுள் மூளைக்கு உடையுதுன்றா அது என்ன காரணம், மூலஸ்தாவம்னு சொல்லி கேட்டேன். நான் எனக்கு என்ன ஸ்தாவம்னு தெரியலை, கட்டர் தான் பிழைச்சி போட்டுன்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டர் தெரியும். இந்த இதில் இருக்கிற கட்டர் வந்து இதுக்குள்ள தான் மூளைக்கு உடைக்குது என்று சொல்லி போட்டு பிறகு வந்து நாங்கள் இவன் வந்து வேறு இடத்துல வேலை செஞ்சு இவங்க டாக்டர் வேறு இடத்துல வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அது கொஞ்சம் தூரமான இடம். அப்போ அதில் தான் நாங்கள் அந்த கட்டரை வச்சுட்டு வந்துட்டோம். அவன் போய் திரும்ப போய் அந்த இடத்துலேருந்து கட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த மட்டை கட்டர் இதை எடுத்து கொண்டு வந்து தான் இப்போ எல்லா மாவுலையும் நாங்கள் இப்போ ஒழுங்குக்கு ஒழுங்கான முறைக்கு வெட்டிட்டேன். இந்த இக்கண்டு வேறு என்ன வச்சிங்கன்னா பிளேட்டு குடிச்சு போட்டுருக்கிறேன். அதை வந்து அல்சரு கூட அதான் நான் குடிச்சு போட்டுருக்கிறேன். அப்போ எல்லாம் வெட்டி போட்டோம். வெட்டிட்டு அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பாருங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்போ அடுக்கி வச்சிருக்கிறோம். இப்போ அங்கே ஃபுல் லைன் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கிறோம். இனி இந்த லைன் ஃபுல்லாக நாங்கள் அப்படியே இதை வந்து இப்போ அடித்து கொண்டு வரப்போகிறோம். அடித்து கொண்டு வந்த அப்புறம் தான் இதுக்கு அடுத்த கட்டமாக கருத்த போர்டர் திரும்ப ரெண்டாவது வேறு ரெண்டாவது வேலை. ஆனால் கொஞ்சம் உண்மையிலே ரிஸ்கான வேலை இந்த கட்டிங் போட்டு செய்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களே, மாவு சும்மா வழுக்குது, இந்த சும்மா அப்படி இருக்குது. இது நல்ல ஒரு உண்மையில் நாங்கள் தூரத்தில் பார்க்க தெரியும். ஒரு ஹோல்ல இருந்து வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வடிவாக, உண்மையாக நல்ல வடிவாக இருக்கும். இப்போ இதில் ஒரு இதுன்னு சொல்லியிருக்க அங்கால ஒரு கருப்பு கட்டிங் பண்ணி இந்த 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 ஹோல் வீடியோ நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி போட்டு தான் உங்களுக்கு நான் அடுத்த கட்டம் காட்டுவேன். எல்லாத்தையும் காட்டவும் கூடாதுன்ற ஒரு ஸ்தானம் எனக்கு இல்லை, நேரம் இல்லை, வேறு வேறு வீடியோக்களுக்கு போக வேணும் என்ற ஒரு இதில் நான் வந்து இதை முடிச்சு கொண்டு தான் அடுத்ததை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து வேலையில் வந்து பல விதமான தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதை வந்து கூட இருந்தேக்க அவன் எனக்கு கிடக்கிற சொல்லி தந்தான், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி. உண்மையிலேயே அவனை நான் வந்து நினைக்க எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. என்றால் அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, யாற்ற வேலையாக இருந்தாலும் செய்கிற வேலையை வந்து திருந்தன செய்ய வேணும் என்று சொல்லி, அதாவது வந்து இப்போ நாங்கள் இதில் ஒரு மாவுலாம் உடைஞ்சது. இது இல்லை அந்த மூளைக்கை அந்த மாவோட நான் காட்டுறேன் பாருங்க. இந்த இந்த மூளைக்கு இப்படி உடைஞ்சா அது வந்து சரி இருக்காது, என்ன சரியில்லை. அப்போ அது ஜாயிண்ட்டுக்கு தெரியுமே என்ற ஒரு காரணத்தால் இப்போ நாங்கள் வந்து இந்த மாவுல அப்படியே வச்சுட்டு இதுக்கு நீ நீ கண்ணில் மினக்கட வண்டியாக வரும். அப்போ இதை நாங்கள் கட்டிங் பீஸோட மறந்தானே அதுக்கு இதை வச்சு கொண்டு தான் இப்போ வேறு மாவுல வந்து கட்டுரை கொண்டு வந்து ஃபுல்லாக எல்லாம் அடித்து வச்சிருக்கிறோம். அப்போ அவன் நினச்சிருக்கலாம் தான் வேலைன்னு சொன்னால் உண்மையிலேயே எனக்கு தெரியும் கோவுக்கு வந்து வேலை வந்து நிறைய வேலையில் இருக்குது இருக்குது. அப்போ இருக்கத்தக்கனாக இதை வந்து செய்கிற தொழிலை சரியான முறைக்கு தான் செய்ய வேணும்னு சொல்லி தன்னை தொட்ட வேலை சரியாக இருக்கணும். அடுத்தவன் வந்து பார்த்துட்டு நீ ஓகே என்று சொல்லலாம். நாளைக்கு உங்களுடைய ஆக்களோ சரி வேறு ஆக்களோ சரி வந்து பார்த்துட்டு யார் தம்பி மாவு வச்சது இது என்னன்னு சொல்லி இதெல்லாம் எனக்கு சரி வராது. செய்யும் தொழில் சரியான முறைக்கு இருக்க வேணும்னு சொல்லியிருந்தான். உண்மையிலே அந்த வகையில் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. என்ன சொல்கிறேன்னு சொன்னால் அவன்கிட்ட எண்ணம் எனக்கு தெரிஞ்சு கொள்றான்னு இல்லை, எனக்கு நீங்களும் இதை தெரிஞ்சு கொள்ளணும் எப்படி என்று சொல்லி. அதுக்காக தான் இந்த வேலை இப்போதைக்கு இழுவட்டு இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இத்தனைக்கும் என்னடா இத்தனைக்கும் முடிஞ்சிருக்கும். ஓகே, அப்படி இருக்கத்தக்க இதோட நான் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்களை எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவோடு சந்திப்போம். பாய்.